பீகாரில் தேர்தலில் பாஜக முன்னிலையில் இருப்பதை தாராபுரத்தில் பாஜகவினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னணியில் இருந்து வருகிறது. இந்தியாவில் விரைவில் வெற்றி அறிவிப்பு வர இருக்கும் நிலையில், பாஜகவினர் மாநிலம் முழுவதும் கொண்டாடுங்கள் என ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழைய நகராட்சி வளாகம் முன்பு கட்சி தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். பாஜக நகர தலைவர் திருமதி ரங்கநாயகி தலைமையில் பட்டாசுகள் வெடித்து அனைத்து மதத்தின் அவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட பொதுச் செயலாளர் சுகுமார், நகர பொதுச் செயலாளர்கள் கார்த்தி, லோகேஷ் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட பாஜக முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஆகியோர்கள் கலந்து கொண்டு கொண்டாடி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.